நான் அதனால தான் எங்கே போனாலும் நமிதா மாரிமுத்துன்னு தெரியும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு பெருமை சேர்த்து. இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு திருநங்கையாக பிறந்தா அந்த பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எங்கள் அப்பா என்னை ஏற்றுக்கிட்டு அவருக்கு நான் வாழ்க்கையில் பெருமை சேர்க்கணும் தான் என் கூட நமிதா மாரிமுத்துன்னு கடைசி வரைக்கும் அவர் பேரை ஆட் பண்ணேன். எங்கள் அப்பா தான் வேணா நான் சின்ன வயசில் ஃபேஸ் பண்ண ஹராஸ்மெண்ட் எல்லாத்தையுமே நான் உடைச்சிட்டு வெளியே வரப்போ உனக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லி என் கூட இருந்தேன். நான் இவ்வளோ தூரம் போனதுக்கு காரணமே எங்கள் அப்பா அம்மா. இதுக்கப்புறம் நான் என் கூட யார் இருப்பாரு தெரியல உண்மையாகவே. பட் our last week ஹாஸ்பிட்டலில் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப என்கிட்ட சொன்னார், உன் கூடவே இருப்பேன், கவலைப்படாதம்மா, ஃபீல் பண்ணாதம்மான்னு சொன்னார். அன்றைக்கி நான் நினைக்கல, ஏன்னா நல்லபடியாக வந்துடுவாருன்னு நினச்சேன். பட் இன்றைக்கி அவர் இங்கே இல்லாதப்போ தான் எனக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரிந்தது உலகத்தில். ரெண்டு பேருமே ரெண்டு பேக் போன் மாதிரி தான் எனக்கு, வலது கை இடது கை மாதிரி தான். இப்போ அப்பா இல்லாதப்ப நினைக்கிறப்ப எனக்கு ஒன்றுமே புரியல. அதோட அம்மா எப்படி தனியாக இருக்க போகிறாங்க இதுக்கப்புறம்னு யோசிக்கவே முடியல.